ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையிலே இந்த பதிவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, சிம்மராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசைக்கு பிறகு முக்கியமாக என்னென்ன கிரக நிலைகளுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு, அதை பொறுத்து என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது, அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குது, எதுலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோ பதிவு எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. ஜனவரி மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா, அமாவாசைகளிலேயே மிகப்பெரிய அமாவாசையான தை அமாவாசை இந்த ஆண்டினுடைய முதல் அமாவாசையாக வந்திருக்குங்க. ஸோ பொதுவாக அமாவாசை அப்படிங்கிறது மாதம் மாதம் வரக்கூடியது தான். என்னதான் மாதம் மாதம் அமாவாசை வந்தாலுமே கூட ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசையை தான் மிகப்பெரிய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆடி அமாவாசையில் பித்ருலோகத்தில் இருந்து நம்முடைய முன்னோர்கள் பூலோகத்துக்கு வருவாங்க. மகாலயபட்ச அமாவாசையில் இங்கேயே தங்கி நல்லாசிகள் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ இப்போ வரக்கூடிய அந்த தை அமாவாசை அப்படிங்கிறது அப்படி கிடையாது. இவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு சந்ததிகளை வாழ்த்திட்டு மீண்டும் பித்ருலோகத்துக்கு வந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் அடுத்த ஆடி அமாவாசையில் தான் வந்து பூலோகத்துக்கே வருவாங்க. இப்படி பூலோகத்துக்கு வரக்கூடிய நம்முடைய முன்னோர்களை நம்ம வந்து சாந்தப்படுத்தி அனுப்பி வைக்கணும். ஸோ வருஷம் வருஷம் இவங்க வந்து இப்படி வந்து இங்கே வந்து தங்கி இருக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய பசி தாகம் எல்லாம் தீரணும் அப்படின்றதுனால தான் மற்ற அமாவாசைகளில் வழிபாடுகள் செய்யலை அப்படின்னாலுமே கூட இந்த அமாவாசைகளில் மட்டுமாவது வழிபாடுகள் செய்யணும்னு சொல்கிறது. ஸோ யார் ஒருத்தங்க எப்போ இறந்தாங்க என்ன ஆனாங்க அப்படின்னு தெரியலனா கூட நீங்கள் இந்த அமாவாசைகளில் வழிபாடுகள் செய்துக்கலாம். ஸோ பொதுவாக எல்லா அமாவாசைகளையும் நீங்கள் எடுக்காமல் இந்த அமாவாசையில் நீங்கள் வழிபாடுகள் எடுத்துக்கலாம். விரத வழிபாடுகள் அவங்கவுங்களுடைய குல வழக்கப்படி என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து நீங்கள் செய்யுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் தான தர்மங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களால் முடிந்த விஷயங்களை நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யுங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னாலே முன்னோர்களை வந்து ஆத்மா சாந்தி அடைந்து உங்களை வந்து ஆசீர்வாதம் செய்வாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பொதுவாக ஒரு சில குடும்பங்களில் பார்த்திங்கன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படும். என்ன காரணம்னே தெரியாமல் அங்கே வந்து நிறைய ப்ராப்ளம் வருது. மேலும் பார்த்திங்கன்னா நோய் நொடியால் பாதிப்பு அடையிறது, நிறைய கடன் ஆகிறது, திருமணமாகாமல் தள்ளி தள்ளி போகிறது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் தடைப்படுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய தவறிய கடமைகளை வந்து நினைவு கூறக்கூடிய வகையில் தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்.
ஸோ அப்படி நீங்கள் உங்களுடைய வீட்டில் யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய புண்ணிய பலன் உங்களுடைய பிள்ளைகளை கண்டிப்பாக சேரும். உங்களுடைய சந்ததியினர் வந்து வளமாக வாழ்வாங்க. நீங்கள் செய்திருக்கக்கூடிய அந்த சின்ன தப்பு மற்றவங்களை எவ்வளோ தூரம் வந்து பாதிப்படைய செய்யுது அப்படின்றத பாருங்களேன். அதாவது நம்ம பித்ருக்களுக்கு மட்டும் கடன் வைக்கவே கூடாது. அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை முறைப்படி செய்திடணும். நம்மளால் முடிந்ததை செய்தாலே போதும். அவங்க வந்து மனசார ஏற்றுப்பாங்க. அவங்க ஏற்றுட்டு அவங்க ஆசிகளை வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் யாருக்காக அமாவாசையில் வழிபாடுகள் செய்கிறீங்க உங்கள் வீட்டில் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக இந்த அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது யாரெல்லாம் செய்யணும் அப்படின்னா அப்பா அம்மா இல்லாத ஆண்கள் செய்யலாம். அதே போல் கணவன் இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்கள் செய்யலாம். மற்றபடி மற்றவங்க யாரும் வந்து இந்த விரதங்களை வந்து எடுக்கணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செஞ்சுக்கோங்க. பொதுவாக ஒரு சிலர்லாம் வந்து நிறைய முறைகள் இருக்குது, எப்படிலாம் வந்து வழிபாடுகள் செய்யணும், அமாவாசையில் என்ன சமைக்கணும், என்ன சாப்பிடணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செய்தீங்க அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய தவறுகளோ நமக்கு வந்து எந்த பாதிப்பையும் கொடுக்காது. ஒரு சிலருக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து பாதிப்புகளை கொடுக்குது அப்படின்னா தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய பல விஷயங்கள் நம்மளை வந்து சாபங்களாக வந்து மாறுது, நமக்கு வந்து பாவங்களாகவும் மாறிடுது. ஸோ அந்த மாதிரி என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலை நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம அமாவாசையை பார்த்தோம். அமாவாசை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 18 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய அமாவாசைக்கு நல்ல சிறப்பு இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். கட்டாயமாக குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அந்த நாளில் குலதெய்வத்தினுடைய வழிபாடும் முன்னோர்களையும் வழிபாடு செய்கிறது தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இந்த அமாவாசைக்கு பிறகு சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும். ஏன்னா இந்த ஆண்டில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுத்தாலுமே கூட அதிர்ஷ்டமும் இருக்குது. அஷ்டமத்து சனியை பார்த்துலாம் நீங்கள் பயப்படாதீங்க. அஷ்டம சனியிலும் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ வேலையில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். அஷ்டம சனியால் பெருசாக பாதிப்பெலாம் எதுவும் இருக்காது. கேது வந்து உங்களுடைய ராசியில் இருக்கிற வரைக்கும் ஒரு சில தொந்தரவுகளை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ கேது மாறிட்டார் அப்படின்னா உங்களுக்கு பெருசாக பிரச்சனை இருக்காது. குருவினுடைய பார்வை இருக்குது அப்படின்றதுனால பெருசாக உங்களுக்கு சனி பகவானால் எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. பயப்படாதீங்க. அஷ்டம சனியிலும் அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்றதையும் மறந்துடாதீங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு 5, 8ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் லாபத்தில் இருக்க போகிறாரு. அதனால் என்ன நடக்கும்? குரு லாபத்தில் இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது அற்புதமான தனலாபங்கள்லாம் கிடைக்கும். பிள்ளைங்கெல்லாம் அப்பாவுடைய பேச்சை கேட்காம வந்து இருந்திருப்பாங்க. ஸோ பிள்ளைங்க அப்பாவுடைய பேச்சை கேட்காம இருந்தாலுமே கூட அவங்க உங்கள் மீது அன்பாக தான் இருப்பாங்க. ஸோ அதில் வந்து எந்த ஒரு குறைவும் இருக்காது. நீங்கள் சொல்கிறத வேணால் அவங்க கேட்காம போகலாம், கண்டுக்காமல் போகலாம். ஆனால் அவங்க உங்கள் மேலே வந்து எப்போதும் பாசமாக தான் இருப்பாங்க. தொழில்லையும் தடைகள் வந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ என்ன செய்யணும், இல்லை செய்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்களில் கூட நிறைய பிரச்சனைகள்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் இப்போ வந்து சரியாக போகும். சிக்கல்கள் அப்படின்றது உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். சிக்கல் இல்லாமல் எதுவும் நடக்காது. சிம்மராசிக்காரங்க அதை முதல்ல பார்த்துக்கோங்க. ஏன்னா அஷ்டம சனி இருக்குது அப்படிங்கும் பொழுது எந்த விஷயம் செஞ்சாலும் அதில் தடை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் தடைக்கு பின்னாடி கிடைக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமாக தான் இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயமும் தப்பாக ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. முயற்சி பண்ணுங்கள், அடுத்த முறை கண்டிப்பாக வெற்றி கிடைச்சிடும். ஸோ ராசியில் கேது இருக்கிறாருங்க, அதனால தான் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா தினமுமே காலையில் எழுந்திரிச்சிட்டு வழிபாடுகள் செய்யுங்க. விநாயகரை வழிபாடு செய்யுங்க. விநாயகர் பெருமான் எல்லா வினைகளையும் தீர்த்து கொடுப்பாரு. ஸோ சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் வந்து கண்டிப்பாக தீரும். விநாயகரை வழிபாடு செய்யுங்க. விநாயகருக்கு வந்து தோப்பு கரணம் போடுங்க. தினமுமே விநாயகரை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். இந்த டைமில் தான் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களை சுற்றி எத்தனை சூழ்ச்சிகள் வேணாலும் நடக்கலாம். யார் வேணாலும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கலாம். பிரச்சனை அப்படிங்கிறது எப்படி வருது, எந்த ரூபத்தில் வருது அப்படின்னு தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் யாராலையும் உங்களால் ஒன்றும் செய்யவே முடியாது. எல்லாத்தையுமே வந்து ஜெயிச்சு வெளியில் வந்துடுவீங்க. இந்த டைமில் நிறைய சிம்மராசினியர்களுக்கு பதவி கிடைக்கும். உங்களை தேடி பதவி வரும். தனத்துக்கெல்லாம் பிரச்சனையே இருக்காது. கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து காசு பணத்துக்கெல்லாம் பாதிப்புகள் இருக்காது, இருந்துகிட்டே இருக்கும். புத ஆதித்ய யோகமும் இருக்குது அப்படின்றதுனால இந்த யோகம் எப்போதுமே தனத்தை தான் வந்து கொடுக்கும். புத்திசாலித்தனமாக சுறுசுறுப்பாக வந்து செயல்படுத்தீங்க அப்படின்னாவே போதும், நிறைய நல்ல விஷயம் நடக்கும். பிள்ளைங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். பணவரவுக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது. அதே மாதிரி பணவரவே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்க கூட இனி வந்து தனவரவு அற்புதமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் இருக்குது. வருமானம் பெருகுங்க. புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக வருமானம் நல்லா இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு நல்ல லாபத்தை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல தான் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும். ஸோ மாணவர்கள்லாம் வந்து கவலைப்பட வேணாம். சிம்மராசிக்காரங்க அஷ்டம சனி நடக்குது, நம்ம எப்படிடா வந்து படிக்கிறது அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. ஏன்னா புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ல் இருக்கிறாரு. அதனால் முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கொடுத்துருவாரு. அதுக்கு நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். ஆனால் அந்த முயற்சி செய்யறதுக்கே நிறைய தடை இருக்கும். அதுக்கு ஏது கொடுத்துட்டே தான் இருப்பார். எல்லாத்தையும் மீறி தான் நீங்கள் முயற்சி பண்ணணும். குருவுடைய ஆசீர்வாதம் இருக்குது. அதனால் வந்து ஓரளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி கிடைச்சிடும். கணவன் மனைவிக்கிடையே உறவு நல்லாயிருக்கும். ஸோ அந்யோன்யம் பிறக்கும். பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவும் ஏற்படாது. வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய சிம்மராசினியர்களுக்கெல்லாம் வீடு வாங்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு சொல்லப்போனால் கௌரவம், அந்தஸ்து எல்லாமே வந்து உயர ஆரம்பிக்கும்.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் அப்படிதான் நல்லாயிருக்கும். அடுக்குமாடி வாங்குறது, வீடு வாங்குறது, இதுக்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு தாயோடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சாதிக்க முடியும். அஷ்டமத்தில் சனி இருக்காரு அப்படின்றதுனால என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். ஸோ அவங்க சொல்கிற வேலையை செஞ்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. மேலதிகாரிகள் விஷயத்துலையும் அதே மாதிரி கவனமாக இருந்துக்கோங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யுங்க. மற்றபடி வேறெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. காதல் விஷயத்தெல்லாம் நல்ல வெற்றி கிடைக்கும். மனசுக்கு பிடிச்சவங்க வாழ்க்கை துணையாக கிடைப்பாங்க. அலுவலகத்தில் புதிய பதவிகள் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்கன்னா அதில் அவங்க மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா வகையிலையுமே நல்லது நிறைய நடக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்களும் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க இந்த டைமில் கால் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். கால் வலிக்கிறது, இல்லைனா காலில் அடிக்கடி அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் என்ன பண்ணணும்னா நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த டைமில் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் எதுவும் பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கீங்க, அந்த சொத்து உங்களுக்கு கிடைக்காம இருக்குது அப்படின்னா அதுவும் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வர வேண்டியது எப்படினாலும் வந்துடும். ஒரு சிலர்லாம் வெளிநாட்டுக்கு வேலை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும், அந்த கனவு இருக்கும். அஷ்டம சனி இருக்கிறதுனால செய்யலாமா வேணாமா போகலாமான்ற ஒரு சந்தேகம் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக போகிறதுக்கான யோகம் இருக்குது. ஏன்னா சனி தான் உங்களுக்கு பிரச்சனை, கேது தான் பிரச்சனை தவிர மற்றபடி எல்லா கிரகங்களும் நல்லா தான் இருக்காங்க. அதனால் எல்லாத்துடைய ஆசீர்வாதத்தை விட குரு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறாங்க. குருவை மட்டும் நீங்கள் பாருங்கள், அவர் எல்லாமே வந்து செய்வார். ஏன்னா குரு பார்த்தீங்கன்னா பார்க்கும் இடத்துக்கெல்லாம் பலன் கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் உங்களை வந்து சும்மா விட்டுருவாரா? கவலைப்படாதீங்க. குருவுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். ஸோ ஜனவரி மாதம் ரொம்ப அற்புதமாகவே உங்களுக்கு இருக்குது. அதை பற்றி நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.